ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ananda novel geetham சேனலை. என்ன சகோதர சகோதரிகளே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கேட்குறீங்கப்பா, பண்ணிடுங்க. ஒரே ஒரு ப பட்டன் தானே, அதை அப்படியே அமைக்கிடுங்க. ஓகே, இப்போ நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. நான் உன்னை சகோதரியா நினைத்து வைர நகை கொடுக்கலாம். ஆனால் வெளியே இருந்து பார்க்கிறவன் கண்ணுக்கு தப்பாத்தான் தெரியும். கொழுந்தியாவுக்கு வைர ஆரம் கொடுக்கிறான் என்றால் வேற ஏதோ உள்குத்து இருக்கு என்று தான் சொல்வார்கள். அதுவும் உன் அக்கா உயிரோடு இருந்தா கூட பரவாயில்லை. இப்ப நான் செய்தா நல்லா இருக்காது. அதற்காக நான் சும்மா விட மாட்டேன். ஆண் பிள்ளை இல்லாத குடும்பம். உன் அக்கா பொட்டு தங்கம் இல்லாம என் வீட்டுக்கு வந்த மாதிரி உன்னை நான் அடுத்தவர் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். பத்து பதினஞ்சு பவுன் போட்டு சிறப்பாக கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் என்றான். அதன் பிறகுதான் இதன் பிறகுதான் உன் மொத்த சொத்தையும் எனக்கு வர வைக்கிறேன் என்று நித்யா பல திட்டங்களை போட்டது. இது சமரவேலுவிற்குமே தெரியும். அவன் எதிலும் மாட்டிக்கொள்ளவில்லை. இனிதான் தனியா இருக்கும் வரை இந்த பெண் சும்மா இருக்க இருக்காது, கல்யாணமும் பண்ணிக்காது என்றுதான் தனது திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டான். அவர்கள் நாட்கள் விரைந்து சென்றது. அன்று காலையில் எழும்போது மிதுன்யா அடி வயிற்றில் வலி இருப்பதை உணர்ந்தாள். தாம்பத்திய வாழ்க்கை தொடங்கிய பிறகு இந்த வலி அடிக்கடி வருகிறது. டாக்டரிடம் போக வேண்டும் என்று நினைத்தாள். முடியாமல் இன்று வலி அதிகமாக இருப்பதால் ஆபீஸ் போன பிறகு அவர்களுக்கு வேலை கொடுத்துவிட்டு வீட்டில் இருக்கும் காரை எடுத்துக்கொண்டு பெண் டாக்டரை பார்க்க சென்றாள். ராதாவிடம் உடம்பு சரியில்லை, டாக்டரை பார்த்துவிட்டு வர்றேன் என்றாள். நானும் கூட வர்றேன் என்று அவர் சொல்ல, இல்லை அத்தை, நானே போயிட்டு வர்றேன் என்று கிளம்பி சென்றாள். முன்பெல்லாம் அவளுக்கு கார் ஓட்ட தெரியாது, ஸ்கூட்டி தான் ஓட்டுவாள். ஆனால் நெதர்லாந்து போகும்போது எட்வர்டு, இங்கே யாரும் உன்னை கூட்டி வர டிரைவர் போட முடியாது, நீ ஏதான் வரணும் என்று சொல்லிவிட வேறு வழியின்றி அங்கேயே ஒரு டிரைவிங் ஸ்கூலில் எட்வர்ட் சேர்த்து விட்டான். மூன்று மாதம் அங்கே இருந்தபோது நன்றாக ஓட்ட கற்றுக்கொண்டாள். கார் வாங்கணும் என்று இதுவரை அவள் நினைக்கவில்லை. பல மாதங்களுக்கு பிறகு இப்போதுதான் கார் ஓட்டினாள். இந்த கார் தாத்தா இறந்தபோது வாங்கியது, பழைய கார், இதை கொடுத்துட்டு புது கார் வாங்கணும் என்று நினைத்து கொண்டாள். அந்த பெரிய மருத்துவமனை தான் சுற்று வட்டாரத்தில் புகழ் பெற்றது. எனவே அங்கேயே சென்றாள். டோக்கன் வாங்கி காத்திருந்து டாக்டரை பார்த்து என்ன ஏது என்று கேட்டு அதற்கான மருந்துகளை வாங்கி கொண்டு வீடு வந்து சேர்ந்தாள். அன்று மாலை அவள் அலுவலகத்தில் இருந்தாள். மற்றவர்கள் வீட்டிற்கு போய்விட்டார்கள். சமரவேல் கோபமாக உள்ளே நுழைந்தான். முதலில் அவனை பார்த்து சந்தோஷப்பட்டாள். சந்தோஷப்பட்டாலும் அவன் வேகமும் கோபமும் தெரிய, இவர் ஏன் இந்த நேரத்தில் இப்படி வர்றாரு என்று அவள் யோசிக்கும் முன் சமரவேல் அவளை அடித்து தள்ளிவிட்டான். அவன் ஏற்கனவே முரடன். அப்போது அவனுக்கு இருந்த கோபத்தில் தன்னுடைய கோபத்தை வேகத்தை தன்னுடைய கோபத்தை கோபத்தின் அடியை அவள் தாங்குவாளா என்று கூட யோசிக்காமல் அடித்து விட்டான். எதுக்குடி எதுக்குடி ஹாஸ்பிட்டல் போன? உனக்கு போகிறதுக்கு வேற ஹாஸ்பிட்டலே இல்லையா? அங்கே எதுக்குடி போனாய்? என்கிட்ட சொல்லியிருந்தா எதுவாக இருந்தாலும் சென்னைக்கு கூட்டி இருப்பேன் கூட்டி போயிருப்பேன்ல, இங்கே ஏண்டி போனாய் என்று கேட்டு அடித்தான். வலி தாங்காமல் அவள் அலறிய சத்தம் கேட்டு வேலையாள் ஓடி வந்து பார்த்துவிட்டு ராதாவிடம் போய் சொல்ல பதறிக்கொண்டு ஓடி வந்தவர் தடுத்து நிறுத்த அண்ணியை கண்டதும் வெளியேறிவிட்டான். மிதுன்யா உதடு கிழிந்து ரத்தம் கொட்டி நெற்றியில் இருந்து ரத்தம் வழிய அப்படியே மயங்கி கிடந்தாள். ரத்தனவேலிற்கு போன் செய்து வரச் சொல்லி அவளை மருத்துவமனையில் சேர்த்தார்கள். யார் சார் இப்படி போட்டு அடித்தது என்று டாக்டர் சத்தம் போட, புருஷன் பொண்டாட்டி சண்டை என்று ரத்தனவேல் தொடங்க, அதற்கு இப்படித்தான் அடிப்பாங்களா? இது போலீஸ் கேஸ், ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க என்று டாக்டர் சொல்ல, ரத்தனவேல் தான் ஏதேதோ பேசி சமாதானப்படுத்தி ஒரு வழியா டாக்டர் அமைதியானார். இன்று இரவு மட்டும் இங்கே இருக்கட்டும், நாளை கூட்டி போகலாம் என்றார். எப்படித்தான் தெரிந்ததோ அன்னமயில் குடும்பத்தோட ஓடி வந்தார். மகள் அடிவாங்கி படுத்து கிடப்பதை கண்டவருக்கு அழுகை பொங்கியது. முத்தையாவும் மகளை பார்த்து பதறிப்போனார். இதுவரை பெற்றவர்கள் அவளை அதட்டி கூட பேசினது இல்லை. அவள் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக முதல் முறையாக அடி எப்படி இருக்கும் என்று இன்றுதான் தெரிந்திருப்பாள். அப்படி ஓவியமாக வளர்ந்த மகள் இப்படி அடிவாங்கி கிடப்பது பெற்றவர்களுக்கு மனதை பிசைந்தது. மிதுனை பற்றி சொல்லவே வேண்டாம். அவன் பொண்டாட்டியிடம் அடங்கி போகும் ரகம். தங்கை விஷயத்தில் மனைவி ஏதாவது செய்தால் மட்டும்தான் அவனுக்கு கோபம் வரும். மற்றபடி அவன் அவளிடம் அடங்கித்தான் போவான். சமரவேல் முரட்டு குணம் கொண்டவன். இம் என்றால் அவன் வாய் பேசாது, கைதான் பேசும். ஆனால் இதுவரை குடும்பத்தாரிடம் அவன் கை நீட்டியது இல்லை. இன்றுதான் என் தங்கையை இப்படி போட்டு அடிச்சிருக்கான். இதை நான் தட்டி கேட்காவிட்டால் நான் என்ன அண்ணன் என்று தன் காரை எடுத்துக்கொண்டு சமரவேலை தேடி போனான். அவன் தோட்ட வீட்டில்தான் இருந்தான். அவனுடன் அவனுடைய வலதுகை தர்மா இருந்தான். நன்றாக குடித்திருக்கான் என்று அவனை பார்த்த உடனே தெரிந்தது. ஏன் இப்படி என்று நினைத்தவன் அவன் முன் போய் நிற்க, என்னடா அவளை அடிச்சதுக்கு நியாயம் கேட்க வந்தியா? வா, வந்து இதோ இந்த அருவாளை எடுத்து என்னை துண்டு துண்டா வெட்டி போடுடா. அப்பவாவது அவன் கேட்ட கேள்வி என் நெஞ்சை விட்டு போகுதான்னு பார்க்கலாம் என்று அவன் ஆவேசப்பட, ஏதோ பெரிதாக நடந்திருக்கு என்று மிதுன் புரிந்து கொண்டான். நீ போ தர்மா, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னான். அவன் போனதும் அமைதியாக இருந்தான். சற்று நேரம் மல்லாக்க வெறும் தரையில் கிடந்தவன், இவளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் அந்த ஆஸ்பத்திரி தான் கிடைத்ததா? இவ எங்கிட்ட சொல்ல வேண்டியது தானேடா என்றதும் மிதுனிற்கு ஓரளவு விஷயம் புரிந்து விட்டது. அந்த நாதாரி பைய ஏதாவது சொன்னானா என்று கேட்க, ஏதாவது சொல்லியிருந்தா நாய் போறான்னு வந்திருப்பேன்டா, தப்பா பேசுறான்டா இவ ஏண்டா லேடி டாக்டர்கிட்ட அதுவும் அந்த ஆஸ்பத்திரிக்கு போனா? என்கிட்ட சொல்லி இருந்தா மதுரை சென்னை இப்படி போயிருக்கலாமே என்று திட்டியவனிடம் அப்படி என்னடா சொன்னான் என்று மிதுன் கேட்க, டேய் எருமை, அவ உன் தங்கச்சிடா, அதை எப்படி நான் உன் முன்னால சொல்லுவேன் என்று அவன் எகிற மிதுனிற்கு கோபம் பொங்கியது. சும்மாவா விட்டுட்டு வந்த என்று சொல்ல, விடுவேனாடா, சும்மா விடுவேனா? மதுரை ஆஸ்பத்திரியில் கிடக்கிறான், மண்டையை பொளந்துட்டேன், வாயில உள்ள பல்லெல்லாம் பேத்துட்டேன், பேசின நாக்க மட்டும் சும்மா விடுவேனா, அறுத்துட்டேன்டா. ஐயோ என்னடா சொல்கிற, மண்டையை போட போறான்டா. போடட்டும் போடட்டும், பூமிக்கு ஒரு பாரம் குறையும். சற்று நேரத்தில் சமரவேல் போன் அடிக்க, எடுடா, வக்கீலா வக்கீலாத்தான் இருக்கும் என்றான் சமரவேல். போனை எடுத்த மிதுன், ஹலோ, ம் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க சார். அப்படியா, சரி, அவன் மேலே துரும்பு படக்கூடாது, அம்மா பார்த்துக்குங்க, கேட்குறத கொடுத்துருங்க. அந்த நாதாரி பொழைச்சிட்டானா, போய் தொலையட்டும், அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு வீட்டோட கிடந்தா சரிதான் என்றான். மிதுன் போனை வைத்த பின் கேள்வியாக பார்க்க, அந்த நாதாரி பொழைச்சிக்கிட்டான்டா, நாக்கும் நாக்கு பல்லு எல்லாம் போச்சு, அடிதடி சண்டை, முன்பகை இல்லை, எதிர்பாராமல் நடந்தது என்று வக்கீல் முடித்து விட்டார். பரமுதான் போய் நான் தான் அடித்தேன்னு சரண்டர் ஆகிட்டான் போல. வக்கீல் அவன் மேல் போலீஸ் எது போலீஸ் எதற்கும் கை வைக்க கூடாது, நல்லா கவனிங்க என்று சொல்லி இருக்கேன். ம் என் பொண்டாட்டியை பற்றி பேசின வாய் இனிமேல் அவனால் பேசவே முடியாமல் பண்ணிட்டேன், இது போதும்டா என்றவன் வா வீட்டுக்கு போகலாம் என்று கிளம்ப அவனை அழைத்து கொண்டு தன் காரில் ஏறியவன் அவனை வீட்டில் விட்டுட்டு திரும்ப மருத்துவமனை வந்தான். மிதுன்யா கண் விழித்து இருந்தாள். வலி அதிகமாக இருந்ததால் ஊசி போட்டு இருந்தார்கள். ரத்தினவேல் கடையில் இட்லி வாங்கி வந்து கொடுக்க ராதா ஊட்டிவிட அவளால் சாப்பிடவே முடியவில்லை. வாயை திறக்கவே முடியலை. ஒரு இட்லி சாப்பிடவே வலியில் அழுதாள். சூடு இல்லாமல் பாலில் பூஸ்ட் போட்டு குடிக்க வைத்து மாத்திரை கொடுத்து மருந்து போட்டுவிட்டு ராதா ராதாதான் கண்ணீரோடு செய்தாள். மிதுன் வந்ததும் ராதா பிள்ளைகள் தனியாக இருப்பாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, நான் இருக்கேன் என்றார் அன்னமயில். ராதாவும் சரியென்று கிளம்ப மிதுன்யா படுத்திருந்தாள். அவன் எங்கேடா மிதுன் என்று ரத்னவேல் கேட்க, நீ ஒன்றும் அவனுடன் சண்டை போடலையே என்று அன்னமயில் பதற, அது சரி, அந்த முரடன் கிட்ட நான் சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா என்று மிதுன் சாதாரணமாக சொல்ல, போகும்போது அவ்வளவு கோபமாக போனவன் இப்போ இவ்வளவு சாதாரணமாக பேசவும் என்ன கோபமாடா அவனுக்கு என்று கேட்க, எல்லாம் அந்த நாதாரி பைய பண்ணின வேலை தான். யாரு? வேற யாரு, அந்த ஜெகன்தான். இன்னும் அவன் அடங்கலையாடா என்று ரத்தனவேல் கேட்க, அவன் எப்படி அடங்குவான்? நல்லா தங்கச்சி தங்கச்சி என்று தன்மையா கிட்ட பிடுங்கி தின்னவன் இப்ப திங்க வழி இல்லை, அதுதான் ஏதாவது கடுப்புல பேசியிருப்பான் என்று ராதா சொல்ல, ஆமா அத்தை, அவன் மிதுனியாவை பற்றி தப்பான வார்த்தையால் பேசியிருக்கான். என்னது, நம்ம பிள்ளையவா என்று ரத்தனவேல் எகிற, ம் இதோ சாதுவான உங்களுக்கே இம்புட்டு கோபம் வருது, அவங்கிட்ட நேருக்கு நேராக கேட்டால் அவன் சும்மா விடுவானா என்று சொல்ல, ஐயோ அவனை கொன்று போட்டிருப்பானேடா என்று அன்னமயில் அலற, கொன்றிருந்தா நிம்மதியாக போய் சேர்ந்திருப்பான், இனி தான் காலம் பூரா வேதனைப்பட போகிறான். என்னடா பண்ணினான் என்று ரத்தனவேல் கேட்க, மண்டையை பொளந்துட்டான், பல்ல பூரா பேத்துட்டான், நாக்க துண்டா அறுத்துட்டான். என்னது என்று ஒரே அல அலறல். வேற யாரு, இவங்க பேசினதை கேட்டபடி படுத்திருந்த மிதுனியாதான். கேட்ட செய்தியை விட மிதுனியா அலறியதுதான் அவர்களை பதறச் செய்தது. ஐயோ இப்படியா பண்ணுவார், போலீஸ் பிடிச்சிக்கிட்டு போயிடும் அவரை என்று மிதுனியா பதற, அதெல்லாம் சரி பண்ணியாச்சு. நம்ம மிதுனி நம்ம மிதுனி நம்ம மிதுனியா அந்த லேடி டாக்டர்கிட்ட போய் காட்டிட்டு வரவும் மிதுனியாவை அங்கே பார்த்தவன் எதற்கு வந்தாள் என்று வேண்டி வேண்டிய நர்ஸ் மூலமாக விசாரித்து விட்டு தண்ணியை போட்டுட்டு நேராக சமரவேல் இருக்கிற ஃபேக்டரிக்கு போயிருக்கான்.